ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 26/2/2024 3/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியா ராசியில் கேது பகவானும், மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றும், கும்பத்தில் சூரிய பகவான், சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானும், மீனத்தில் புத பகவானும் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உத்தர நட்சத்திரம் முதல் பாதம், அதாவது சிம்ம ராசியிலிருந்து கேட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில், அதாவது விருச்சிக ராசி வரலும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சுப நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் 28ஆம் தேதி சதுர்த்தி 4ஆம் நாள், அதாவது பௌர்ணமியிலிருந்து 4ஆம் நாள் தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, சங்கடஹர சதுர்த்தி, எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை போய் சேவிச்சுட்டு அந்த 9 தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தேலையானால் 9 முறை தோப்புகரணம் போட்டுட்டு வரும்போது கையில் ஏதாவது இந்த எருக்க மாலையும் இல்லை அருகம் புல் இதெல்லாம் வந்து கொண்டு போய் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான கஷ்டங்களும், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் உடல்நிலையில் இந்த செட்பேக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது எப்பொழுதுமே இந்த சதுர்த்தின்றது வந்து ஒரு மாதத்திற்கு 2 வரும், வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையிலும் வரும். இப்போ வர்றது வந்து தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்ன விசேஷம்னா எல்லா விதமான சங்கடங்களையும் அகற்றக்கூடியது தேய்பிறை சதுர்த்தி. அதனால் சங்கடங்கள் போக்கணும்னு வேண்ட வேண்டிய நாள் இது. வளர்பிறை சதுர்த்தியில் என்னென்னா வர சதுர்த்தின்னு பேர். அதாவது வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சதுர்த்தி. அது அமாவாசை கழிந்து 4வது நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு இது வேணும்னு நீங்கள் கேட்கணும். அதாவது எனக்கு நல்ல செல்வத்தை கொடு, பெரிய பணத்தை கொடு, பெரிய புகழை கொடு, பெரிய இது, அதாவது பெரிய வீடு, மனை, வாகனம் எல்லாத்தையுமே கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு வந்து அது வந்து வர சதுர்த்தி. பௌர்ணமிக்கு, அதாவது அமாவாசையிலிருந்து 4ஆம் நாள் வரக்கூடிய சுக்லபக்ஷ சதுர்த்தியை வந்து வர சதுர்த்தின்னு சொல்லுவோம். இப்போ வரக்கூடியது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி, பௌர்ணமியிலிருந்து 4ஆம் நாள். அதனால் தேய்பிறை சதுர்த்தி. இந்த தேய்பிறை சதுர்த்தியில் என்னுடைய கஷ்டங்களை நீக்கு, பாவங்களை நீக்கு, பிரச்சனைகளை நீக்கு, எனக்கு வந்து என்ன திருமண தடையை நீக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி கேட்பதன் மூலியமாக நிச்சயமாக கைகூடும். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு பெரிய விசேஷம் வந்து சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் வந்து 1/3/2024 வருது. சஷ்டியில் அதுவும் தேய்பிறை 6ஆம் நாள் சஷ்டி வருது. இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்கள் குழந்தை பேருக்குன்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேருக்கு பிராப்திகள் நிச்சயமாக உண்டு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய பழமொழி. இதை தவிர 3ஆம் தேதி 3/3/2024 அன்னைக்கு அஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி, அதாவது சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த 3 நாட்கள் 4 3 12 நாள், அதாவது தேய்பிரையில் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த பித்ருக்களை நினைத்து செய்யக்கூடிய அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கர்மாக்களை சொல்கிறது அஷ்டகா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதெல்லாம் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள். சரி, இந்த வாரம் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். கும்ப ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கும்ப ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் 8ஆம் இடத்துல மறைகிற, பொதுவாகவே சந்திராஷ்டமம்னா சந்திர பகவான் 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக மதிகாரகன் மயங்கக்கூடிய காலகட்டம், மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது, இல்லை ஒரு இது சைன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் இந்த கும்பம், மீனம், மேஷம் இந்த ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியோ நெல்லோ தானமாக கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இந்த உங்களுக்கு இந்த என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. என்னுடைய சார்ஜஸ் என்னன்றதை சொல்கிறேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேமு, பேரண்ட்ஸினுடைய நேம் நீங்கள் அனுப்பிச்சாருன்னா உங்களுடைய நேரத்தை போட்டு அதில் சந்தி ஏதாவது வருதா அப்படின்றதையும் பார்த்து, பாத சந்தி, அதை தவிர வந்து சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி, லக்ன சந்தி, பாத சந்தி, இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து, அதை தவிர உங்களுடைய கோச்சார பிரகாரம் வந்து இந்த எப்படி இருக்குன்றதை பார்த்து எளிய பரிகாரங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 26/2/2024 3/3/2024 வரலும் உண்டான பலன்களை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நிச்சயமான ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி பகவான் இருக்கார். 10ஆம் அதிபதியும் சேர்ந்து 4ஆம் இடத்துல இருக்கிறதும் 12ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் சுக்கிர பகவான் திக்பலம் அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்னென்னா உங்களுக்கு வந்து தொழிலில் அதுவும் வந்து இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறது, செங்கல், மணல், ஜல்லி, பெயிண்டிங் பிஸ்னஸ்ஸு, அதை தவிர வந்து இந்த இது சுண்ணாம்பு அடிக்கிறது, இந்த மாதிரியான தொழில்களில் இருக்கிறவாளுக்கு, பேஸ் லேபர்ஸ் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மருத்துவத்துறையில் அதுவும் வந்து இந்த இதுவெல்லாம் விற்கிறவங்க, அதாவது இந்த கேத்திட்டர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க, உபகரணங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். திடீர்னு ஒரு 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 சேஞ்ச் உங்களுடைய லைஃப்பில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ராசியின் அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 2, 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைகிறது. 11ஆம் இடத்துல இருக்கிற கேதுவின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இதில் என்ன அப்படின்னா, லாபஸ்தானத்தில் போய் கேது உட்கார்றதுனால தொழிலில் அபரிமிதமான லாபம் வரும். லாபம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த வாரத்தில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது கார்த்தால ஒரு 7:30 மணி 7:45 மணிக்கு வந்து, அதாவது 26/2/2023 3/3/2024 வரலும் பார்த்தலையானால் 26/2/2024 3/3/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால ஒரு 7:30 மணிலேருந்து 26ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 7:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோடு சேர்ந்து சம்பந்தம் இருக்குது சந்திர பகவானுக்கு. இதன் மூலியமாக தந்தையின் உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துங்க. ஏன்னா 9ஆம் அதிபதி கேதுவோட சம்பந்தம், சூரிய பகவான் சனியோட சம்பந்தம். அதனால் தந்தையின் உடல்நிலையில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால தாயினுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். தந்தையின் மூலியமாக சொத்து ஏதாவது வர வேண்டியிருந்ததுன்னா அது கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து 28ஆம் தேதி மாலை 7:30 மணியிலிருந்து 2ஆம் தேதி அதிகாலை 4:30 மணி வரலும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு சந்திர யோகம் அமையிறது. நீங்கள் வந்து உங்களுடைய கிராமத்து கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் வெளிநாடு பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கிற ஆளுக்கு இந்த காலகட்டத்தில் பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கொஞ்சம் வேலையில் அலைச்சல் அதிகமாக இருக்கும். மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் எல்லாவற்றையும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு மனசு கட்டுப்பாடு, மனசு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வர நீச்சம் பெற்று இருந்தாலும் 9ஆம் அதிபதி ராசிநாதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எது இருந்தாலும் சரி, புதுசாக இடம் வாங்கி போடுறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, இந்த சமையல் கலை வல்லுநர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக 9ஆம் அதிபதி ராசியில் இருக்கிறதுனால ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திர பகவான் பெரிய ஏற்றத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் ஓட்டும் போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் வந்து அதுவும் வந்து கொஞ்சம் சாந்தமாக இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் எலுமிச்சம்பழம் மாலை போட்டு வாங்கும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய், அது ஒரு நல்ல ஏற்றத்தையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.